அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to rabiyaseen YouTube channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் என்ன ஃபுட்டு செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, fried rice, chicken fried rice தான். ஹோம் மெத்தடில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சின்ன சின்னதாக நறுக்குன பூண்டு பத்து, அது ரொம்ப பொடியாக நறுக்கி அதையும் இந்த ஆயில் கூட நம்ம சேர்த்து நல்லா வறுபட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இஞ்சி பூண்டு வேகம் வந்து வாசம் கொஞ்சம் போகணும். அதுக்கு அந்த பச்சை வேகம் போனதுக்கப்புறம் நம்ம அடுத்த பொருள் சேர்த்துக்கலாம். நான் வந்து வெஜிடபிள்ஸ் என்னென்ன எடுத்திருக்கேன்னா, கேரட், பீன்ஸு ரெண்டு மட்டும் தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நம்ம வந்து முட்டைக்கோஸு, காலிஃப்ளவர் இது கூட நம்ம சேர்க்கலாம். உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் போடணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்களோ வெஜிடபிள்ஸ் கூட நம்ம போட்டு இந்த ஃப்ரைட் ரைஸும் செய்யலாம். இல்லை சிக்கனு, நார்மல் வெஜிடபிள், இந்த கேரட்டு, பீன்ஸ் சேர்த்து மட்டும் நம்ம வந்து ஃப்ரைட் ரைஸ் செய்யலாம். நம்ம விருப்பம் தான். நான் இந்த வந்து பீன்ஸு, கேரட்டு மட்டும்தான் எடுத்திருக்கேன் வெஜிடபிள்ஸ்ன்னு பார்த்தா. இதுக்கு வந்து ஆனியன்லாம் சேர்க்கவே கூடாது. இஞ்சி பூண்டு வேகம் போனதுக்கப்புறம், இந்த பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் அந்த காய்கறியை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ் வந்து இந்த வெஜிடபிள்ஸ் வெந்துடும், சீக்கிரமே வெந்துடும் பீன்ஸு, கேரட் எப்போதுமே. இதுக்கப்புறம் வந்து நான் வந்து சிக்கனை ஊற வச்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். மசாலாலாம் நார்மல் ஹோமில் போடுற மசாலா, ம மஞ்சள், மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஜீரகத்தூள்லாம் போட்டு நான் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு அந்த சிக்கனை வந்து வேறு ஒரு கடாயில் பொரித்து நான் எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த வெஜிடபிள்ஸோடு சேர்த்துடலாம். இந்த ஆல்ரெடி நான் ஃப்ரை பண்ண சிக்கனை இந்த வெஜிடபிள்ஸோடு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் வந்து டொமேட்டோ டச்சப் வந்து சேர்த்துடலாம். இது கூட சோயா சாஸ் வந்து அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துடலாம். அவ்வளோதான். இதில் அதிகமாக எந்த ஒரு மசாலாவும் போடவும் கூடாது. மசாலாவே கிடையாது சொன்னால் பெப்பர் மட்டும்தான் ஃபைனலாக நம்ம போடணும். பெப்பரு கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டாலே போதும். இந்த வெஜிடபிள்ஸு, சிக்கனு எல்லாம் ஒன்றோட ஒன்று அந்த டொமேட்டோ டச்சப்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி நான் ஒரு அரை பதத்தில் வந்து ரைஸ் வேக வச்சு வடிகட்டி வச்சுருக்கேன். அதையும் இந்த சிக்கன் மசாலா வெஜிடபிள்ஸ் கூட நம்ம சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த ரைஸு சேர்த்ததுக்கப்புறம் கிளறி விட்டு கிளறி விட்டு இந்த ரைஸு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். ஃபுல்லாக ரைஸை கொட்டி லாஸ்ட்டாக வந்து கிளறக்கூடாது. பாதி கொ ரைஸ் கொட்டிட்டு மசாலா, சிக்கனு எல்லாம் கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் பாதி ரைஸ் போடணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இப்போ எல்லாமே நம்ம வந்து ஆல்ரெடி சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறம் பெப்பர் மட்டும் கொஞ்சம் காரமாக வேணும்னா காரமாக சேர்த்துக்கலாம். இல்லாட்டி நார்மலாக ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து பெப்பர் சேர்த்து நல்லா ஒன்றோட ஒன்று கிளறி விட்டுக்கலாம்.
இந்த வந்து ஃப்ரைட் ரைஸ் வந்து அப்படியே ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கா மாதிரியே நம்மளுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இதில் வந்து மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் வந்து ஜீரகத்தூள் எதுவுமே நம்ம சேர்க்கக்கூடாது. பெப்பர் மட்டும்தான். சோயா சாஸு வந்து ரெண்டு ஸ்பூனும் டொமேட்டோ கெச்சப் ரெண்டு ஸ்பூன் மட்டும்தான் சேர்க்கணும். அது வந்து நம்ம அந்த டேஸ்ட்டு ஃப்ரைட் ரைஸ் டேஸ்ட்டுக்காக. ஃப்ரைட் ரைஸுக்குன்னே நம்மளுக்கு வந்து பாக்கெட்டில் மசாலா இருக்குது. அது வந்து விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். அதுவும் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கொடுக்கும். அது வந்து ஆப்ஷன் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். இந்த மெத்தடில் வந்து நம்ம செஞ்சு குழந்தைங்களுக்கு லன்ச் பாக்ஸாக கூட நம்ம பேக் பண்ணி கொடுக்கலாம். ஒர்க்குக்கு போனால் ஆஃபீஸ் ஒர்க்கு, வெளில போகிற ஒர்க்கு, நம்ம எங்கேயாவது ட்ராவல் பண்ணும்போது அந்த மாதிரியும் இந்த மாதிரி ஃபுட்டு வந்து நம்ம எடுத்துகிட்டு போகலாம். ரொம்பவும் ஈஸியாக நம்ம ஒரே ஒரு பேனில் எல்லாமே போட்டு இந்த கட்டி சோறுக்கு ஆப்ஷன் இது ஃப்ரைட் ரைஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டெய்லி லெமன் சோறு, தயிர் சாதம், இந்த மாதிரி சா சாம்பார் சாதம்னு கொடுக்கறதுக்கு லன்ச் பாக்ஸு மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயும் ஸ்கூல் லன்ச் பாக்ஸ் இதாக தான் இருக்கும். நம்ம இந்த ஃப்ரைட் ரைஸ் வந்து வீக்லி ஒன் டைம் வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்தா நல்லா டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். நம்ம ரொம்ப வீட்டில் எளிய முறையில் இந்த மாதிரி செய்யலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஒன் டைம் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. லாஸ்ட்டாக அந்த பெப்பர் போட்டுட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் அந்த ரைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துட்டதுக்கப்புறம் மல்லி இதழ் வந்து ஒரு அரை பிடி வந்து நம்ம தூவிட்டா மாதிரி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு.
அந்த மாதிரிலாம் சொல்லவே இல்லை அது ரிசல்ட்டுங்க.